வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு அருமையான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, வணக்கம்.
ஸ்ரீ சித்தராமேஷ்வர் மகாராஜ் இருக்கார் இல்லையா, அவரோட மாஸ்டர் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது சுயத்த உணர்தல் பத்தின ஒரு முக்கியமான நூல். அதுல இருந்து சில ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா, ரொம்ப முக்கியமான நூல் அது.
நம்ம நோக்கம் என்னன்னா, வழக்கம் போல இந்த மாதிரி மூல நூல்கள்ல இருந்து அந்த ஞானத்தோட சாரத்தை, முக்கியமான விஷயங்களை மட்டும் பிரிச்சு எடுக்கிறது.
ம்.
குறிப்பா நாம எல்லாரும் நான் நான்னு சொல்றோமே, அந்த நான் உண்மையில யாரு? நாம பாக்குற இந்த உலகம் இது உண்மையா இல்ல வெறும் தோற்றமா? மாயைனா என்ன? இந்த மாதிரி கேள்விகளை மகாராஜோட பார்வை எப்படி அணுகுதுன்னு பார்க்கலாம்.
சரிதான். இது வந்து வேதாந்தத்தோட அக்கவரே மையமான கருத்துக்கள். பிரம்மம்னு சொல்ற அந்த மூல உண்மை என்ன? இந்த உலகம், நம்ம ஆசைகள், பற்றுக்கள் இதெல்லாம் எப்படி மாயையோட தோற்றங்களா இருக்கு? அப்புறம் முக்கியமா நம்மள நாமே எப்படி விசாரிச்சு அந்த உண்மையை அடையிறது, இதுக்கெல்லாம் வழி சொல்றார். அது மட்டும் இல்ல, ஞானிகள் ஒரு விஷயத்துல விழிச்சிருப்பாங்க, ஆனா சாதாரண மனுஷன் அதுல தூங்கிட்டு இருப்பான். அவன் விழிச்சிருக்கிற விஷயத்துல ஞானி தூங்கிட்டு இருப்பான்னு ஒரு கருத்து வருது.
ஆமா ஆமா, அது கொஞ்சம் புதிரா இருக்குமே கேக்குறதுக்கு.
ஆமா, புதிரா இருந்தாலும் அதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கு. அதையும் பார்க்கலாம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல மனுஷன் எப்படி தன் உண்மையான சுயத்தை மறந்து இந்த உலக விஷயங்கள்ல போய் சிக்கிக்கிறான்? மகாராஜ் இதை எப்படி சொல்றார்?
ம் அது வந்து
அதாவது சின்ன வயசுல படிக்கிறோம், அப்புறம் வளர்ந்ததும் பணம், குடும்பம், அதிகாரம்னு இந்த உலக விஷயங்கள்ல ஒரு ஆதரவு, ஒரு பிடிப்பு தேடுறோம் இல்லையா?
ஆமா, தேடுறோம். உலகம் இதெல்லாம் முக்கியம்னு நமக்கு சொல்லி கொடுக்குது. நாமளும் அதுக்கு பின்னால ஓடுறோம்.
ஓடி புகழ், படிப்பு, பதவி, அப்புறம் அழகு, சொத்து, இதுலெல்லாம் பெருமைப்பட்டுக்கிறோம்.
ஆமா, ஒரு மாதிரி போதை மாதிரி. அந்த பெருமையில நம்ம உண்மையான சொரூபத்தையே மறந்துடுறோம்னு மகாராஜ் சொல்றார். சொல்லப்போனா இந்த பெருமை தான் நம்மள சுயத்தை மறக்க வைக்கிற மொதப்படியா இருக்குது.
அப்போ அந்த பெருமை ஏன் வருது?
அது ஏன்னா அந்த பொருட்களையும் அந்தஸ்துகளையும் நாம உண்மைன்னு ரொம்ப ஆழமா நம்புறதுனால தான்.
ஓ, சரி சரி.
ஆனா அதுங்கெல்லாம் நிரந்தரம் இல்ல, தற்காலிகமான தோற்றங்கள். அது உண்மையான சந்தோஷத்தையும் நிறைவையும் தராதுன்னு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அப்போ இயல்பாவே அது மேல இருக்கிற பற்று கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்.
ம் இதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்வாரு, அந்த மர புளியம்பழம்.
ஆமா ஆமா, அருமையான உதாரணம் அது. ஒரு மரத்தால செஞ்ச புளியம்பழம் பொம்மை இருக்கு. அது மரம்தான் தெரியாத வரைக்கும் அதை பார்த்தா என்ன ஆகும்? வாயில எச்சு ஊறும்.
ஆமா, புலின்னு நினைச்சு.
ஏன்னா அது உண்மைங்கிற நம்பிக்கை.
ஆனா ஒரு நிமிஷம் இது மரப்பொம்மை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு
அப்புறம் அந்த உணர்வு வராது. வேணும்னா அழகா இருக்குன்னு பார்க்கலாம்.
அதேதான், அதனோட அழக ரசிக்கலாமே தவிர அது பசிய தூண்டாது.
இந்த பகுத்தறிவு, அதாவது இது உண்மையல்லங்கிற இந்த ஞானம், அந்த பொருள் மேல இருக்கிற மோகத்தை குறைக்குது பாருங்க. இதுதான் பற்றின்மைக்கு முதல் படி.
அப்போ சுய அறிவுங்கிறது இந்த மாதிரி பகுத்தறிவை கொடுக்கிற ஒரு விஷயம். எது நிஜம், எது நிஜம் இல்ல, எது நிலையானது, எது நிலையற்றதுன்னு பிரிச்சு பார்க்க உதவுது. அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. சுய அறிவு அதைத்தான் சொல்லுது. இந்த புரிதல் ஒருத்தருக்கு வந்துட்டா நிலையற்றதை விடுறதும் நிலையானதை பற்றிக் கொள்வதும் ரொம்ப இயல்பா நடக்கும். கஷ்டப்பட வேண்டியதில்ல. நாம பயப்படுறோமே மரண பயம்.
ஆமா, அது கூட நிலையற்ற இந்த உடம்பையும் பொருட்களையும் நான் என்னுடையதுன்னு கெட்டியா பிடிச்சுக்கிறதால தான் வருது. தன்னோட உண்மையான அழிவில்லாத இயல்பை ஒருத்தர் உணர்ந்துட்டா அந்த பயம் இருக்காது.
சரி.
இங்க சுவதர்மம்னு ஒரு கருத்தையும் சொல்றார்.
ஸ்வதர்மம் அப்படின்னா?
அதாவது நம்மளோட உண்மையான இயல்பு. மற்ற மதங்கள் சொர்க்கம், நரகம், பாவம், புண்ணியர்னு பேசுது. அதெல்லாம் பெரும்பாலும் உடல் சார்ந்த அல்லது மனம் சார்ந்த நம்பிக்கைகள். ஆனா ஸ்வதர்மம், அதாவது ஒருத்தனோட உண்மையான சொரூபம், அது இந்த நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதுதான் நிரந்தரமானது. மத்ததெல்லாம் காலப்போக்குல மாறிடும், மறைஞ்சிடும்னு சொல்றார்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்போ அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். நம்ம எல்லாரையும் குழப்புற கேள்வி, நான் யார்?
மில்லியன் டாலர் கேள்வி.
நம்மள ராமு, சோமுன்னு, இல்ல இந்த உடம்பு, இந்த மனசுன்னு இப்படிதான் அடையாளப்படுத்திக்கிறோம். ஆனா இந்த நான்கிற உணர்வே எங்கிருந்து வருதுன்னு நம்ம யோசிக்கிறதே இல்ல.
ஆமா, விசாரிக்கிறதே இல்ல.
இதுக்கு மகாராஜ் ஒரு கதை சொல்றாரு இல்லையா? அந்த கோமாஜி கணேஷ் பித்தளை கதவு முத்திர பத்தி.
ஆமா, அது ஒரு நல்ல கதை. சுருக்கமா சொன்னா, அந்த காலத்துல கோமாஜி கணேஷ்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் தான் பேரையும் கூடவே பித்தளை கதவுன்னு எழுதி ஒரு முத்திரையை உருவாக்கிட்டார், ஏதோ ஒரு காரணத்துக்காக.
ஆனா அது எதுக்குன்னே தெரியாது.
தெரியாது. ஆனா அவர் என்ன பண்ணிட்டார்னா, இது அரசாங்க ஆவணங்களுக்கு ரொம்ப அவசியம்னு ஒரு வழக்கத்தை எப்படியோ புகுத்திட்டார்.
ஓஹோ.
பல வருஷமா யாருமே ஏன் இந்த முத்திரை வேணும், இதோட அர்த்தம் என்னன்னு கேட்கவே இல்ல. எல்லாரும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம்?
ஒரு நாள் கோர்ட்ல அந்த முத்திரை இல்லாத ஒரு ஆவணம் வந்திருக்கு. உடனே இது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
அப்போ ஒருத்தர் தைரியமா, சார், மத்ததெல்லாம் சரியா இருக்கும்போது இந்த முத்திரையே இவ்ளோ முக்கியம் அப்படின்னு கேட்டிருக்கார்.
முதல் முறையா ஒருத்தர் கேள்வி கேக்குறார்.
ஆமா, அப்பதான் எல்லாரும் யோசிச்சிருக்காங்க. விசாரிச்சு பார்த்தா அது ஒரு அர்த்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் தேவையில்லாம திணிச்ச விஷயம்னு தெரிய வந்திருக்கு.
அப்போ மகாராஜ் இது எதுக்கு சொல்றார்?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கோமாஜி கணேஷ் முத்திரை மாதிரி தான் நானுங்கிற இந்த உணர்வோட உண்மைத்தன்மைய, இது எங்கிருந்து வந்துச்சு, இது உண்மையா பொய்யான்னு நம்ம யாருமே விசாரிக்கிறதே இல்ல.
ஓஹோ, சரி சரி.
இது வெறும் பெயரளவுல இருக்கு. இதோட மூலம் வந்து மாயை. ஏன்னா இத உருவாக்குனதா சொல்ற அந்த பிரம்மத்துக்கே எந்த எண்ணமும் கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது, நான் செய்யறேங்கிற எண்ணமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதிலிருந்து வந்ததா சொல்லப்படுற அந்த நான் மட்டும் எப்படி உண்மையா இருக்க முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
அதனால சரி, இந்த நானை நம்ம உடம்புக்குள்ளேயே தேடி பார்ப்போம்னு அவர் சொல்றார். இந்த உடம்புக்குள்ள எங்க இருக்கு இந்த நான்?
சரி, அந்த உடம்புக்குள்ள தேடுறது அதுதான் அந்த நான்கு உடல்கள் விஷயமா?
ஆமா, அதுதான். இந்த விசாரணை தான் பாதையோட மையம். மகாராஜ் நான்கு உடல்களை பத்தி பேசுறார். நம்மள நாமளே அடுக்கடுக்கா பிரிச்சு பார்க்கற மாதிரி. முதல் உடல் ஸ்தூல உடல், நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த பிசிக்கல் பாடி.
சரி.
இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற அஞ்சு பூதங்களால ஆனது. இதுல நாம அழகா நினைக்கிற மூக்கு, கண்ணு, இது எல்லாமே கழிவுகளை வெளியேத்துற கருவிகள் தானே சொல்றார்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த உடம்புல எங்க தேடினாலும் நான்னு தனியா ஒண்ணு கிடையாது. இது வெறும் பொருட்களோட சேர்க்கை. இத ஆழமா சிந்திச்சு உணர்றதுக்கு சிந்தனையால் கரைதல்னு பேரு. Dissolution by thought.
இதுக்கு அந்த ரப்பர் பாம்பு உதாரணம் சரியா இருக்குமே.
கரெக்ட், ரொம்ப சரியா பொருந்தும். இருட்டுல கிடக்கிற கயிறு இல்ல ரப்பர் பாம்பு, அது பாம்புன்னு தெரியாத வரைக்கும் பயம் இருக்கும்.
நிச்சயமா.
ஆனா யாராவது லைட் அடிச்சு இது வெறும் ரப்பர் பான்னு சொன்னா அந்த அறிவு வந்ததும் கண்ணால பார்த்தாலும் பயம் வருமா?
வராது.
வராது. அதே மாதிரி இந்த உடல் வெறும் ஜடப்பொருட்களின் சேர்க்கை. இது நான் இல்லைன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டா அதன் மேல இருக்கிற நான், என்னுடையதுங்கிற எண்ணமோ அது சம்பந்தப்பட்ட பெருமையும் தானா கரைஞ்சிடும். இதுதான் சிந்தனையால் கரைதல். ஆக இந்த ஸ்தூல உடல் நான் இல்லை.
சரி, அடுத்தது?
அடுத்தது சூக்ஷ்ம உடல், சட்டில் பாடி. இது கொஞ்சம் சிக்கலானது. இதுல பதினேழு விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
பதினேழு என்னென்ன அது?
அஞ்சு கர்மேந்திரியங்கள், அதாவது செயலுறுப்புகள், கை கால் மாதிரி.
அஞ்சு ஞானேந்திரியங்கள், கண் காது மாதிரி அறிவை கிரகிக்கிற உறுப்புகள்.
சரி, பத்தாச்சு. அஞ்சு பிராணன்கள், நம்ம உடம்புல இயங்குற உயிர் மூச்சு சக்திகள். அப்புறம் மனம், புத்தி. மொத்தம் பதினேழு.
ஓகே.
இதுதான் நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், ஆசைகள், கனவுகள், இதுக்கெல்லாம் காரணம். ஆனா இதுவும் மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு கருவிதான். இதுவும் உண்மையான நான் இல்ல.
ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் ரெண்டுமே நான் இல்ல. அப்போ அடுத்தது?
மூன்றாவது காரண உடல், காசல் பாடி. இது வந்து ஆழ்ந்த உறக்க நிலை. தூக்கத்துல நமக்கு எதுவும் தெரியாது இல்லையா?
ஆமா, கனவு கூட இல்லாத ஆழ்ந்த தூக்கம்.
அந்த நிலை அறியாமை அல்லது மறதி நிலைன்னு சொல்லலாம். இங்க எண்ணங்கள் எல்லாம் அடங்கி ஒரு அமைதி இருக்கும், ஒரு ஆனந்தம் இருக்கும். அதனால இத ஆனந்தமய கோஷம்னு சொல்லுவாங்க.
அப்போ இதுதான் இறுதி நிலையா?
இல்ல, இதுவும் இறுதி நிலை இல்ல. ஏன்னா இங்க அமைதி இருந்தாலும் அறிவு முழுமையா வெளிப்படல. ஒரு மறதி நிலை தான் இருக்கு. எல்லாவற்றையும் மறந்த ஒரு நிலை. இந்த மறதி இருக்கிற வரைக்கும் அது முழுமையான நிலை இல்ல. இந்த நிலையை தாண்டி போகணும்.
அப்போ நான்காவதா ஒண்ணு இருக்கா?
ஆமா, நான்காவது மகா காரண உடல், கிரேட் காசல் பாடி. இதுதான் தூய அறிவு நிலை, ஞானம் சொல்றமே அது.
இது முந்தைய மூன்று உடல்களுக்கும் சாட்சியா இருக்கு. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், காரண உடல், இது எல்லாத்தோட இயக்கத்தையும் இல்ல இயக்கம் இல்லாமையும் அறிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்போ இதுதான் நானா, அந்த சாட்சி நிலை?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த மகா காரண உடல்ங்கிறது ஒரு உடல் இல்லாத, எந்த நிபந்தனையும் இல்லாத தூய அறிவு நிலை. இதுதான் ஞானம். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த மகாராஜ் சொல்றார்.
ஆனா
காரண உடல்ல இருக்கிற அந்த அறியாமைய, அந்த மறதியை நீக்கிறதுக்கு இந்த சாட்சி நிலை, அதாவது ஞானம் தேவைதான். ஆனா இந்த சாட்சிங்கிற அறிவு கூட அந்த உண்மையான பரமார்த்தமான சுயத்தின் மேல ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒட்டுண்ணி மாதிரி தான், பாரசைட் மாதிரி.
ஓஹோ, சாட்சி நிலையும் கூட ஒரு ஒட்டுண்ணியா?
ஆமா, அதையும் தாண்டி போகணும். அறிவுங்கிறது அறியாமைய நீக்க உதவுற ஒரு கருவி. அறியாமைய நீக்கின பிறகு அந்த அறிவே தன்னைத்தானே அறியும் போது அந்த நிலைக்கு பேரு விஞ்ஞானம், முழுமையான ஞானம். அதுதான் இறுதி நிலை. அறிவு அறியாமை ரெண்டையும் கடந்தது.
அப்போ ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், காரண உடல், ஏன் இந்த சாட்சி நிலையான மகா காரண உடல் கூட உண்மையான இறுதி நான் இல்லைன்னு புரியுது.
ஆமா.
ஆனா நடைமுறையில நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த நான்கிற எண்ணம் இல்லாம, இது என்னதுங்கிற பற்று இல்லாம நம்மால வேலை செய்ய முடியுமா? நம்ம கடமைகளை செய்ய முடியுமா? இது சாத்தியமா?
முடியும்னு மகாராஜ் ரொம்ப அழுத்தமா சொல்றார். அதுக்கும் நல்ல உதாரணங்கள் கொடுக்கறார்.
என்ன உதாரணம்?
ஒரு குழந்தைய பாத்துக்கிற செவிலியர், அதாவது நர்ஸ், அவங்க அந்த குழந்தைக்கு ஒரு தாய் மாதிரி எல்லா பணிவிடையும் செய்வாங்க. குளிப்பாட்டுவாங்க, சாப்பாடு ஊட்டுவாங்க, தூங்க வைப்பாங்க.
ஆமா, ரொம்ப அன்பா பாத்துப்பாங்க.
ஆனா மனசுக்குள்ள அந்த குழந்தை தன்னோடவுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குமா?
இருக்காது. அது அவங்களோட வேலை.
அதேதான். வேலையை விட்டு நிறுத்துனா உடனே போயிடுவாங்க. அந்த குழந்தையோட வளர்ச்சி பத்தியோ இல்ல ஏதாவது இழப்பு ஏற்பட்டாலோ அவங்க பெருசா பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனா இருக்கிற வரைக்கும் கடமையை சரியா செய்வாங்க.
சரி, இது ஒரு நல்ல உதாரணம். வேற?
இன்னொரு உதாரணம், ஒரு சின்ன பையனோட சொத்தை நிர்வகிக்கிற ஒரு அறங்காவலர், ட்ரஸ்டி.
ஓகே.
அந்த சொத்து மேல இது என்னுடையதுங்கிற எண்ணம் இல்லாமலேயே அவர் தன் கடமையை ரொம்ப திறமையா செய்வார். சொத்து மதிப்பு ஏறினாலும் ரொம்ப சந்தோஷப்பட மாட்டார், இறங்குனாலும் கவலைப்பட மாட்டார். ஆனா பொறுப்பா நிர்வகிப்பார்.
அப்போ இது மாதிரி இருக்கணும்னு சொல்றாரா?
ஆமா, அதுபோல இந்த உடம்பையும் மனசையும் நமக்கு கடவுள் கொடுத்த இல்ல இயற்கை கொடுத்த ஒரு வைப்பு பொருள் மாதிரி நினைச்சுக்கணும். டெபாசிட் மாதிரி. நான் செய்கிறேன், இது என்னுடையதுங்கிற அகங்கார எண்ணம் இல்லாம, பற்றில்லாம இதை பராமரிக்கணும். இதன் மூலமா நடக்க வேண்டிய கடமைகளை செய்யணும்னு சொல்றார்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அந்த பற்றின்மையை அடையிறது அது கஷ்டம் இல்லையா? முக்கியமா அந்த சூக்ஷ்ம உடல் சொன்னீங்களே, மனசு, புத்தி, அதோட கற்பனைகள், சந்தேகங்கள், கவலைகள், இது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குமே.
ஓடும். அந்த ஓட்டத்தை நிறுத்துறதுக்கு தான் சத்குருவோட உதவி தேவைன்னு சொல்றாரு. நம்மளா மனசை அடக்க முயற்சி செஞ்சா அது இன்னும் அதிகமாகும், குரங்கு மாதிரி.
ஆமா.
அதனால குரு என்ன சொல்றாரோ அதன்படி நடக்கணும். சும்மா இருக்க பழகினால் கற்பனையும் சந்தேகமும் கரையும்னு ஒரு வரி வருது.
ம்.
மனசை அமைதியா வைக்க பழகணும்.
சும்மா இருக்கிறதுனா ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதா?
அது இல்ல, மனசோட அலைச்சலை நிறுத்துறது. மனசை அடக்க மனசையே பயன்படுத்தணும். முள்ளை முள்ளால எடுக்கிற மாதிரி.
எப்படி?
குரு கொடுக்கிற ஒரு மந்திரத்தையோ இல்ல ஒரு உபதேசத்தையோ இல்ல நான் யாருங்கிற விசாரணையோ விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி இருந்தா மத்த எண்ணங்களோட அலைச்சல் தானா குறையும்.
சரி.
அப்புறம் சரணாகதி பத்தி சொல்றார். சரண் அடையிறது.
சரணாகதினா என்ன?
அந்த சொல்லுக்கே ஒரு விளக்கம் சொல்றாரு பாருங்க. ஷரா அப்படின்னா அம்பாம். அதாவது வளையாத நேரா போற அம்பு மாதிரி நம்ம அகங்காரம்.
ஓ.
நான் அப்படின்னா இல்ல. ஆக யாரு தன் வளையாத அகங்காரத்தை விடுறானோ அவன்தான் உண்மையில சரணடைஞ்சவன். குரு மேல முழு நம்பிக்கை வச்சு சந்தேகத்தை விட்டா ஞானம் நிச்சயம் கிடைக்கும்னு சொல்றாரு.
சரி, இப்போ ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வைப்போம். சுய அறிவு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பக்தி தேவையா, இல்ல ஞானத்தோட எல்லாம் முடிஞ்சுதா?
இது ஒரு நல்ல கேள்வி. தேவைதான்னு மகாராஜ் சொல்றாரு.
அப்படியா?
ம்.
எதுக்கு?
அதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. நெய்யில நல்லா வறுத்த ஜிலேபிய அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இல்ல சர்க்கரை பாகுல போட்டா நல்லா இருக்குமா?
பாகுல போட்டாதான் நல்லா இருக்கும்.
அதேதான். ஞானங்கிறது அந்த வறுத்த ஜிலேபி மாதிரி. அது முக்கியம்தான். ஆனா பக்தியோட சேரும்போது தான் அந்த சர்க்கரை பாகு மாதிரி அதுல ஒரு இனிமை, ஒரு ரசம், ஒரு முழுமை கிடைக்குது.
ஓ.
உத்தவர் மாதிரி பெரிய பக்தர்கள் கூட கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஞானம் கிடைச்ச பிறகும் பக்தியை விடல. ஞானத்தோட பக்தியையும் சேர்த்து பெற்றதால தான் அவங்க நிறைவடைஞ்சாங்கன்னு சொல்றார். வெறும் வரட்டு ஞானமா இருக்கக்கூடாது, அதுல ஈரம் இருக்கணும், அன்பு இருக்கணும்.
சரி சரி, இது நல்லா புரியுது. அப்போ பக்திக்கும் இடம் இருக்கு.
ஆமா. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றார், பெருமையோட ஆபத்து. இது ரொம்ப நுட்பமான விஷயம்.
பெருமை? எதை பத்தின பெருமை?
கெட்ட பழக்கங்களை பத்தி பெருமைப்படுறது விடுறது சுலபம். நான் திருடன் யாரும் பெருமையா சொல்லிக்க மாட்டாங்க. ஆனா நாம செஞ்ச நல்ல காரியங்களை பத்தின பெருமையை விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆனா அப்படியா? உதாரணமா?
நான் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்சேன், நான் இந்த கோவிலை கட்டுனேன், நான் இவ்ளோ தியானம் பண்றேன், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல வர்ற பெருமை இருக்கு பாருங்க.
ஆமா.
அது அகங்காரத்தை ரொம்ப பலமாக்கிடும். இந்த புகழ்ச்சியில நாம மயங்கிட்டா உண்மையான பாதையை விட்டு விலகிட நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம், இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதனால கெட்ட குணங்களோட பெருமை ஒரு இரும்பு விலங்குன்னா, நல்ல குணங்களோட பெருமை ஒரு தங்க விலங்கு. ரெண்டுமே நம்ம கட்டி போடுறது தானே எச்சரிக்கிறாரு. ரெண்டு விலங்கையும் உடைக்கணும்.
சரி, பெருமையை விடணும். அப்புறம் பயத்தை பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, பயம்ங்கிறது இரண்டின் அறிகுறி. அதாவது துவைதம். நான் வேறு, மற்றவை வேறு, உலகம் வேறுங்கிற அந்த பிரிவினை எண்ணம் இருக்கிற வரைக்கும் பயம் இருக்கும்.
அப்போ பயம் போகணும்னா?
முழுமையான ஆனந்தம்ங்கிறதே பயமின்மைதான். அது எப்போ வரும்னா, எல்லாம் ஒண்ணுதான், நான் வேறே இல்ல, எல்லாமே பிரம்மந்தான்ங்கிற அந்த அத்வைத உணர்வு நிலைக்கும் போதுதான் வரும். எல்லாத்தோடையும் நான் ஒண்ணுன்னு உணரும் போது பயத்துக்கு இடமில்லை.
இதுக்கெல்லாம் மூல காரணம் ஆசைதான் சொல்றாரா?
ஆமா, ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்ன மாதிரி இவரும் ஆசையை விட்டாதான் விடுதலைன்னு சொல்றார். யாருக்கு ஆசை இல்லையோ அவன்தான் உண்மையான பெரியவன், ராஜாக்களை விட பெரியவன்.
அந்த ஆசை எப்படி போகும்? பொருளுக்கு மேல பற்று இருக்குமே.
அதுக்கு ஒரே வழி நான் பிரம்மம்ங்கிற அந்த மனப்பான்மையை உறுதியா புடிச்சுக்கிறது தான். நான் இந்த உடம்போ மனசோ இல்ல, நான் அந்த எல்லையற்ற பிரம்மம்னு உணர்ந்தா அப்புறம் இந்த சின்ன சின்ன உலகப் பொருட்கள் மேல எப்படி பற்று வரும்? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு பூசாரி இருக்கார். அவர் மனசு முழுக்க கடவுள் மேல இருக்கு. அவருக்கு ஒரு விலைமாது மேல நாட்டம் போகுமா?
போகாது.
அது மாதிரி பிரம்மமாவே இருக்கிற நமக்கு இந்த அற்பமான உலகப் பொருட்கள் மேல எப்படி பற்று வரும்? அந்த எண்ணம் உறுதியாகணும்.
சரி, கடைசியா பிரம்மம் ஞானம் பத்தி சில தெளிவுகளை கொடுத்தாரு, அத கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, ரொம்ப அடிப்படையான விஷயம். எல்லாமே பிரம்மந்தான். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் ஒரு தனி ஆளுங்கிற எண்ணம் தான் மாயை.
எண்ணமே இல்லாத நிலைதான் பிரம்மமா?
ஆமா, எண்ணமே இல்லாத நிலைதான் பிரம்மம். இந்த உலக தோற்றமே ஒரு கருத்து தான், நாமா கற்பனை பண்ணிக்கிறது. இப்போ மும்பைன்னு சொல்றோம். மும்பைனா என்ன? வெறும் மண்ணு தான், கட்டிடங்கள் தான்.
சரி.
நாற்காலின்னு சொல்றோம். அது என்ன? மரம்தான்.
ஆமா.
அது மாதிரி பெயர், உருவம் எல்லாம் நாம கொடுக்கிற லேபிள் தான். உண்மையில இருக்கிறது அந்த மூல பொருளான பிரம்மம் தான்.
ஞானம்ங்கிறது ஒரே மாதிரி இருக்குமா, இல்ல சூழ்நிலைக்கேத்த மாதிரி மாறுமா?
ஞானம்ங்கிறது எல்லா நிலையிலையும் ஒண்ணுதான். நீங்க குழப்பமா இருந்தாலும் சரி, ரொம்ப சமாதானமா இருந்தாலும் சரி, அந்த ஞானத்தோட இயல்பு மாறாது. அதுக்கு ஒரு உதாரணம், லட்டு ஜிலேபின்னு வேற வேற இனிப்பு செஞ்சாலும் அதுல இருக்கிற இனிப்புக்கு மூலம் எது?
சர்க்கரை தான்.
சர்க்கரை தான். நீங்க வெறும் சர்க்கரையை சுவைச்சா அதோட தனி இயல்பு தெரியும். அது மாதிரி எந்த கலப்படமும் இல்லாத அந்த தூய அறிவை, அந்த பிரம்மத்தை உணர்றது தான் ஞானம்.
சரி, அந்த விஞ்ஞானம் சொன்னீங்களே.
ஆமா, முதல்ல ஞானத்தால, அதாவது அறிவால அறியாமைய அழிக்கணும். அப்புறம் அந்த ஞானம்ங்கிற சாட்சி நிலையும் கடந்து போகணும்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
அப்படி அறிவு தன்னையே அறியும் போது அறியப்படுற பொருளும் இல்லாம அறிகிறவனும் இல்லாம அறிவே அறிவா மிஞ்சும் போது அதுதான் விஞ்ஞானம். முழுமையான தன்னிறைவான அறிவு, அதுதான் இலக்கு.
ஓகே. இப்போ இந்த பாதையில போயிட்டு இருக்கும்போது சித்தி, அதாவது இந்த அமானுஷ்ய சக்திகள் எல்லாம் கிடைச்சா அது நல்லதா இல்ல தடையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நிச்சயமா தடைகள் தான், பெரிய தடைகள்.
அப்படியா?
ஏன்?
இந்த அஷ்டமா சித்திகள்னு சொல்றாங்களே, அடுத்தவங்க மனச படிக்கிறது, தண்ணியில நடக்கிறது, காத்துல பறக்கிறது, பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி சக்திகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்தா இது ஒரு பெரிய கவனச்சிதறல், பெரிய தடைன்னு மகாராஜ் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஏன் தடை? அது சக்திகள் தானே.
ஏன்னா உண்மையான ஞானி இது எல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டான். புல் மாதிரி நினைப்பான். அவனோட ஒரே நோக்கம் அந்த பிரம்மத்தை அடையிறது தான். இந்த சின்ன சின்ன சித்திகள்ல மயங்க மாட்டான்.
அப்படி மயங்கிட்டா?
மயங்கிட்டா அவ்வளவுதான். திரும்பவும் சாதாரண மனித நிலைக்கே தள்ளப்படவும், ஜீவ நிலைக்கே வந்துருவோம். அதுக்கு ஒரு ஒரு கதை சொல்றாரு. காசிக்கு போகணும்னு ஒருத்தன் கிளம்புனானா, வழியில ஒரு விலை மாதுகிட்ட மயங்கி கையில இருந்த காசெல்லாம் செலவழிச்சு கடைசியில காசியும் அடைய முடியாம பணத்தையும் இழந்து அவளாலும் கைவிடப்பட்டு நடுத்தெருவுல நின்னானாம்.
சரி.
அந்த மாதிரி ஆயிடும்.
ஓ, ரொம்ப ஆபத்தான விஷயம் போல இருக்கு.
ஆமா. அதனால சித்திகள் ரொம்ப கவர்ச்சியா இருந்தாலும் அதுல சிக்காம நம்ம இலக்குல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த கருத்துக்கள் எல்லாம் சுருக்கமா என்ன சொல்லுது?
சுருக்கமா சொல்லணும்னா, என்னோட உண்மையான நான்கிறது இந்த கண்ணுக்கு தெரியிற உடம்போ இல்ல உள்ள இருக்கிற மனசோ புத்தியோ கிடையாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தூய அறிவு, அதுதான் பிரம்மம். நாம பார்க்கிற இந்த உலகம், நம்மளோட அகங்காரம், ஆசை, பற்று, பயம் இதெல்லாமே மாயையோட தோற்றங்கள் தான், உண்மை இல்லைன்னு அழுத்தமா சொல்லுது.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தி என்ன? நம்ம வாழ்க்கைக்கு இது எப்படி உதவும்?
நாம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, ஒன்னு, சத்குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, விடாம நம்மள நாமே நான் யாருன்னு விசாரிக்கணும். மூணாவது, உலக விஷயங்கள் மேலேயும் சரி, ஏன் நாம செய்யற நல்ல காரியங்கள் மேலேயும் கூட பற்று வைக்காம இருக்கணும். நாலாவது, நான் பெரியவன், நான் இதெல்லாம் செஞ்சேங்கிற பெருமையை முழுசா விடணும்.
உம்
இதெல்லாம் செஞ்சா இந்த மாயையை தாண்டி நம்மளோட உண்மையான, எப்பவும் இருக்கிற ஆனந்தமான, பயமில்லாத இயல்பை நாம உணர முடியும்.
நாம செயல்களை செஞ்சாலும் நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம ஒரு கருவி மாதிரி இருந்து கடமைகளை செய்யறது தான் உண்மையான விடுதலைன்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. அதுதான் கர்மயோகம் கூட.
சரி, இந்த உரையாடலை கேட்ட உங்களுக்கு கடைசியா ஒரு கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு சொல்லலாம்.
கேளுங்க.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய நான்கிற இந்த உணர்வு, இது நிஜமாவே எங்கேருந்து வருது? நீங்க தினமும் பாக்குற, அனுபவிக்கிற இந்த உலகம் உங்களுக்கு எவ்வளவு உண்மையா தோணுது?
ம், நல்ல கேள்வி.
ஸ்ரீ சித்தராமேஷ்வர் மகாராஜோட இந்த போதனைகளை கேட்ட பிறகு உங்க சொந்த அனுபவங்களையும் உலகத்தை பாக்குற உங்க கண்ணோட்டத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இத பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க.
ஆமா, நிச்சயமா சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.
மீண்டும் சிந்திப்போம். இந்த ஆழமான உரையாடலில் எங்களோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.